He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த மதில் மேல் பூனை அப்படின்னா அந்த பூனை எந்த பக்கம் குதிக்க போகுது அப்படிங்கிறத கடைசி வரைக்கும் சொல்லவே முடியாது. நம்ம ஒரு சைடு நினச்சிருப்போம், அது ஒரு சைடு குதிச்சு போகும். அந்த மாதிரியான ஒரு போட்டி தான் இது. கடைசி வரைக்கும் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத சொல்லவே முடியல. இங்கிட்டா அங்கிட்டா இங்கிட்டா அங்கிட்டான்னு போய் கடைசியில் இந்தியா 2 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு த்ரில்லர் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க இங்கிலாந்துக்கு எதிரான ரெண்டாவது T20யில். ஒரே ஒரு விஷயத்தினால தான் இந்தியாவுக்கு வெற்றியும் இங்கிலாந்துக்கு தோல்வியும் கிடைச்சதுன்னு சொல்லுவேன். அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான பேட்டர், இந்தியாவில் உள்ள ஒரு முக்கியமான பேட்டர் கடைசி ஓவர் வரைக்கும் நின்னதுனால இந்தியாவுக்கு வெற்றி கிடைச்சது. இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான பேட்டர் கடைசி ஓவர் வரைக்கும் நிற்காததுனால ஒரு மொத்த ரன்ல, அடித்த மொத்த ரன்ல ஒரு 10-20 ரன்கள் ஷார்ட்டேஜ் ஆகி அவங்க தோல்வியை தழுவினாங்க. ஏன்னா வந்து கடைசியில் பவுலர்கள் நின்று தான் ஓரளவு ரன்கள் அடித்தாங்க. இந்த ஒரு வித்தியாசம்தான் இந்தியாவுடைய வெற்றிக்கும் இங்கிலாந்தோட தோல்விக்கும் காரணம்னு நான் சொல்லுவேன். சரி, இப்போ போட்டியை பற்றி பார்ப்போம். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய இருக்குது, ஒவ்வொன்றா சொல்லிட்டு வரேன். இப்போ டாஸ் வின் பண்ண இந்தியா ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. பேட்டிங் பண்ண இங்கிலாந்துக்கு வந்து அது வந்து சீராக ரன் அடித்தாங்க, விக்கெட்டையும் இழந்தாங்க. ஆனால் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் பெரிய ஸ்கோர் அடிக்கலை. பட்லர், இங்கிலாந்தோட கேப்டன் பட்லர் வந்து அதிகபட்சமாக 45 ரன்கள் அடித்தாப்புல. கால்ஸ் வந்து ஒரு 31 ரன்கள் அடித்தாப்புல. 165 ரன்கள் அடித்தாங்க. இதுலேயும் கடைசியில் டெய்லண்டர்கள் கொஞ்சம் சுதாரிப்பு ஆடினதுனால தான் அந்த 165 ரன்களே அவங்களுக்கு கிடைச்சது. இந்திய தரப்புலேருந்து அக்சர் பட்டேல் 2 விக்கெட்டும் வருண் சக்கரவர்த்தி 2 விக்கெட்டும் எடுத்தாங்க. ஸ்பின்னர்ஸ் ஓரளவு சேப்பாக்கு மைதானத்தில் டாமினேட் பண்ணாங்க. இதை தொடர்ந்து 166 ரன்கள் எடுத்தால் வெற்றி பெறலாம் அப்படின்னு இந்தியா இறங்கினாங்க. இந்தியாவுக்கு ஆரம்பத்திலிருந்தே அதிர்ச்சி காத்திருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா படபடன்னு மெயினான ஆட்கள் எல்லாம் 78 ரன்களுக்கே 5 விக்கெட்டுகளை இழந்துட்டாங்க. யார் யார் வந்து அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, துருவ் ஜுரல், இந்த மாதிரி முக்கியமான 5 விக்கெட்டை 78 ரன்களுக்கே இழந்துட்டாங்க. அந்த இடத்துலயே இந்தியா டவுன் ஆயிட்டாங்க. கண்டிப்பாக போட்டி இந்தியா கையை விட்டு போயிருச்சு அப்படின்னு தான் ரசிகர்கள் நினைச்சாங்க. அப்போ வந்து இறங்குறாப்புல வாஷிங்டன் சுந்தர், 78க்கு 5 போச்சு, வாஷிங்டன் சுந்தர் இறங்குறாப்புல. ஆனால் ஒரு பக்கம் திலக் வர்மா நின்று போராடிக்கிட்டு இருக்காப்புல. திலக் வர்மாவும் வாஷிங்டன் சுந்தரும் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு 38 ரன்களை அடிக்காங்க. 78லேருந்து 116க்கு கொண்டு போகிறாங்க. இந்தியாவுக்கு ஓரளவு நம்பிக்கை வருது. இப்போ இந்த இடத்துல முக்கியமாக நம்ம பேச வேண்டியது போட்டிக்கான திருப்பு முனையான சம்பவம் இந்த இடத்துல நடந்துச்சுங்க.
என்ன அப்படின்னா, வாஷிங்டன் சுந்தர் வந்த உடனே மார்க் வுட்டு பவுலிங் போடுவாப்புல. அந்த மார்க் வுட் பவுலிங்கில் ஒரு ஈஸியான கேட்சை அடில் ரஷீத் வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு விடுவாப்புலங்க. கேட்சை விட்டால் மேட்சை விட்டது மாதிரி. அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாப்புல அப்படின்னா கன்ஃபார்மாக இந்தியா தோத்துருக்கும், இங்கிலாந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த ஈஸியாக விழுந்த கேட்சை விட்டாப்புல. விட்டதுனால அடுத்த பால் வந்து மார்க் வுட்டு ஒரு நோ பால் போடுவாப்புல. அந்த நோ பாலை பயன்படுத்தி அந்த நோ பாலில் வாஷிங்டன் சுந்தர் ஒரு 6 அடிப்பாப்புல. அந்த 6 அடித்த உடனே அதுக்கு அடுத்தடுத்த பாலில் மிட் ஆஃபில் 2 4 அடிப்பாப்புல. அந்த ஓவரில் 17 ரன்கள் கிடைக்கும். நல்லா கவனிச்சுக்கிறேன்னு, அந்த கேட்சை விட்ட உடனே அடுத்த 3-4 பால்களில் 17 ரன்கள் கிடைக்கும். ஏற்கனவே இந்தியாவுடைய வெற்றிக்கு பாலுக்கும், அதாவது அடிக்கிற ரன்னுக்கும் பாலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. இப்போ அந்த கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாப்புல அப்படின்னா இன்னமும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், நிச்சயமாக இந்தியா தோல்வியை நோக்கி போயிருக்கும். கேட்சை விட்டதுனால உடனே ஒரு 17 ரன்கள் கிடைக்கிது 3 பாலில். அப்போ பாலுக்கும் அடிக்க வேண்டிய ரன்னும் கொஞ்சம் க்ளோஸாக வந்துடுது. அதனால் இந்தியா வெற்றியை நோக்கி பயணிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த மதில் மேல் பூனை இந்தியா பக்கம் குதிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, அடுத்தடுத்து வாஷிங்டன் சுந்தரும் உதவி கேப்டன் அக்சர் பட்டேலும் அடுத்தடுத்து அவுட் ஆயிடுறாங்க. 5 விக்கெட்டுன்னு இருந்தது 126க்கு 7 விக்கெட் ஆயிடுது. இப்போ மதில் மேல் இருக்கிற பூனை இங்கிலாந்து பக்கம் திரும்புது. 126க்கு 7 விக்கெட்டு. ஸ்டாண்டர்டு பேட்ஸ்மேன் பார்த்தா இந்த திலக் வர்மா மட்டும்தான். பின்னாடி இருக்கிறது ரவி பிஷ்னாயி, வருண் சக்கரவர்த்தி, நம்ம அர்ஷ்தீப் சிங். இவங்கெல்லாம் 4 ரன் 5 ரன் அடித்தாலே பெரிய விஷயம். இவங்களை வச்சு ஒரு ஓரமாக திலக் வர்மா நிற்கிறாப்புல. இந்தியாவுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்து பூனை வந்து மதிமேல் உள்ள பூனை வந்து இங்கிலாந்து பக்கம் திரும்பி நிற்கிது. இப்போ தான் 16வது ஓவரை நம்பர் 1 பவுலரான சோப்ரா ஆர்ச்சர் போட வர்றாப்புல. அந்த நேரத்தில் 30 பாலுக்கு 40 ரன்கள் அடிக்கணும் இந்தியா. அந்த 16வது ஓவரில் திலக் வர்மா மனுஷன் அடிப்பான் பாருங்க. ஃபர்ஸ்ட் பால் எட்ஜ் ஆகி ஒரு சிக்ஸர் ஒன்று போயிடும். அதுக்கு அடுத்த பால் இறங்கி வந்து ஆஃப்ல ஸ்லாக் ஆஃப்ல அந்த ஆஃப் பாயிண்ட்ல ஒரு சிக்ஸ் அடிப்பான் மனுஷன். அதுக்கு அடுத்து ஒரு 4 அடிப்பான். அந்த ஓவரில் 19 ரன்கள் போகும். 30 பாலுக்கு 40 ரன்னு இருந்தது, 24 பாலுக்கு 21 ரன் ஆயிரும். 19 ரன் அந்த ஓவரில் போயிடும். இப்போ மதில் மேல் உள்ள பூனை அப்படி இந்தியாவை பார்த்து திரும்பும். 24 பாலுக்கு 21 ரன்கள் அப்படிங்கிறது T20 போட்டிகளில் ஈஸியாக எடுக்கக்கூடியது தான். 7 விக்கெட் போயிருக்குது. ஒரு முக்கியமான பேட்டர் திலக் வர்மா உள்ளே நிற்கிறாப்புல. அதுக்கு அடுத்ததாக 18வது ஓவரை ஆடில் ரஷீத் போட வர்றாப்புல. இப்போ 24 பாலுக்கு 21 ரன் அடிக்கணும். அந்த ஓவரை ஆடில் ரஷீத் செம்மையாக போடுறான் மனுஷன். அந்த ஓவரில் ஒரு ரன் மட்டும் கொடுத்து ஒரு விக்கெட் எடுக்கிறாப்புல. யார் விக்கெட்னா அசீப் விக்கெட்டை தூக்கிடுறாப்புல.
24க்கு 21 இருந்தது, 18க்கு 20 ரன் அடிக்கணும் அப்படின்னு ஆயிடுது. விக்கெட் வந்து 8 விக்கெட் போயிடுது. இப்போ பூனை அப்படி இங்கிலாந்தை பார்த்து திரும்புது, இந்தியா பார்த்து இருந்தது இங்கிலாந்தை பார்த்து திரும்புது. 18 பாலுக்கு 20 ரன் அடிக்கணும், 8 விக்கெட் போயிருச்சு. யார்? திலக் வர்மா மட்டும்தான் நிற்கிறாப்புல. அதுக்கடுத்தா ரவி பிஷ்னாய் உள்ளே வர்றாப்புல. ஆனால் திலக் வர்மா ஒரே ஒரு விஷயத்தில் மைண்ட் செட் பண்ணிக்கிட்டாப்புல, நம்ம கடைசி வரைக்கும் நின்றா மட்டும்தான் இந்தியா ஜெயிக்கிறத பற்றி நம்ம நினச்சி பார்க்க முடியும், அதனால் எக்காரணத்தை கொண்டும் விக்கெட்டை கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஹிட் பண்ணவே இல்லை பெருசாக, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஆடுறாப்புல. இப்போ இங்கே தாங்க ஒரு விஷயத்தை நம்ம பேசியே ஆகணுங்க. இந்த ரவி பிஷ்னாய்னா அதிகபட்சமாக 4 ரன் 5 ரன் தான் அடிப்பாப்புல அப்படின்னு சொல்லி நினச்ச ரவி பிஷ்னாய் அடித்த 2 பவுண்டரி தாங்க இந்தியா ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு டார்கெட்டை ரீச் ஆகிறதுக்கு காரணம். எல்லாம் திலக் வர்மாவே அப்படி பாயிண்ட் அவுட் பண்ணிக்கிட்டு இருக்க அசால்ட்டாக வந்து 18வது ஓவரில் ஒரு பவுண்ட்ரி, 19வது ஓவரில் ஒரு பவுண்ட்ரி அடிப்பான் மனுஷன். அப்படியும் வந்து ஈஸியாயிரும். ஏன்னா வந்து 18க்கு 20ன்னு அடிக்கிறது, 18 பாலுக்கு 20ன்னு இருந்தது 18வது ஓவரில். அந்த ஓவரில் ஒரு பவுண்ட்ரி அடித்து 7 ரன் போகும். 12 பாலுக்கு 13. அந்த 19வது ஓவர்லையும் ரவி பிஷ்னாய் ஒரு 4 அடிப்பாப்புல, அந்த ஓவரில் 7 ரன் போயிடும். கடைசி 6 பாலுக்கு 6 ரன் அடிக்கணும். கடைசி ஓவரில் ஃபஸ்ட்டு பாலில் 2 ரன்னும் ரெண்டாவது பாலில் பவுண்டரியும் அடித்து தித்திப்பாக முடித்து பரபரப்பாக போய்கிட்டு இருந்த போட்டியை 2 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு த்ரில்லர் வெற்றியை நம்ம திலக் வர்மா இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுக்குறாப்புல. மதில் மேல் இருக்கிற பூனை இந்தியா பக்கம் குதிச்சிருச்சு. ஃபைனலாக இந்தியா 2 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. நம்ம ரவி பிஷ்னாய் அடித்த 2 4 அந்த அளவுக்கு முக்கியங்க. எப்படி வந்து 55 பாலுக்கு 72 ரன்கள் அடித்த திலக் வர்மாவுடைய ஆட்டம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு முக்கியமாக இருந்தது வந்து இந்த ரவி பிஷ்னாய் அடித்த 2 4ன்னு கேட்டீங்கன்னா கேட்டால் நான் சொல்லுவேன். சிறப்பாக முடிஞ்சது. போட்டியை வந்து ஜெயிச்சு 2-0 அப்படின்னு சொல்லிட்டு 5 போட்டிகள் கொண்ட தொடரில் இந்தியா லீட் எடுத்திருக்கிறாங்க. அடுத்த போட்டியை பற்றி அடுத்த வீடியோவில் பேசுவோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.